Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் அர்ஜுன் தன்னுடைய மருமகனுக்கு மறக்க முடியாத ஒரு பரிசினை வழங்கி இருக்கின்றாராம். என்ன என்பது தொடர்பாக தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். நடிகர் அர்ஜுன் ஆரம்பத்தில் இருந்தே இன்று வரைக்கும் ஆக்ஷன் கிங்காக கலக்கி வருகின்றார். இவர் ஆரம்பத்தில் ஹீரோவாக நடித்தாலும் இப்பொழுது நடிக்கின்ற படங்களில் அதிகமாக சண்டை காட்சிகளிலும் வில்லனாகவும் நடித்து வருகின்றார். இப்படி இருக்கின்ற விடத்தில் அவரை நடிகராக பார்த்து இப்பொழுது வில்லனாக பார்க்கின்றது என்பது மக்கள் மத்தியில் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் அவர் இரண்டு இடங்களிலும் தரமாக நடித்து வருகின்றார் என்றுதான் கூற வேண்டும். அப்படி இருக்கின்ற விடத்தில் நடிகர் அர்ஜுன் தற்பொழுது ஒரு படத்தை இயக்க உள்ளதாகவும் அதற்கு ஹீரோவாக தன்னுடைய மருமகனையே நடிக்க வைப்பதாகவும் ஹீரோயினாக தன்னுடைய மகளையே நடிக்க வைப்பதாகவும் கூறியிருக்கின்றதாக தகவல்கள் சமூக வலைதளங்களில் அங்கங்கே அடிபட்டுக் கொண்டு வருகின்றது. ஆனாலும் இந்த விடயம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் இதுதான் உண்மை என்ற மாதிரி தான் அர்ஜுன் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற நிலையில் எல்லோருக்குமே நடிகர் அர்ஜுனை ரொம்ப பிடிக்கும். இவருக்கு இரண்டு மகள்கள் இருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அவர் ஒரு குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து வருகின்றவர். தன்னுடைய குடும்பத்தை பிள்ளைகளையும் அழகாக பார்த்து வருகின்றவர். அவருக்கு பெண் பிள்ளைகள் என்றால் ரொம்ப பிடிக்கும். அவருடைய பெண் பிள்ளைகளிடையே இருக்கின்ற பாச பிணைப்புகளை நாங்கள் அதிகமாக சமூக வலைதளங்களில் வீடியோக்கள், புகைப்படங்களின் ஊடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற விடத்தில் தான் நடிகர் அர்ஜுன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக தன்னுடைய மகளுக்கும் காமெடி நடிகர் ராமையாவுடைய மகன் உமாபதிக்கும் நிச்சயதார்த்தம் செய்து திருமணத்தை விமர்சையாக கொண்டாடியிருந்தார்கள். இந்த திருமண விழாவை தங்களுடைய குலதெய்வமான ஆஞ்சநேயர் கோயிலேயே செய்திருந்தார்கள். இந்த திருமண நிகழ்விற்கு சினிமா நட்சத்திரங்கள், அவர்களுடைய உறவினர்கள், ரசிகர்கள் என பலரும் சென்று சிறப்பாக இந்த திருமண நிகழ்வை நடாத்தியிருந்தார்கள். அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாக வந்தது. இவ்வாறு இருக்கின்ற விடத்து காமெடி நடிகர் உமாபதியுடைய மகனுக்கும் அர்ஜுனுக்கும் அர்ஜுனுடைய மகளுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது என்று பார்த்தால், சைபைவர் என்ற நிகழ்ச்சியினை அர்ஜுன் தொகுத்து வழங்கினார். அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்காகத்தான் ராமையாவுடைய மகன் உமாபதி வருகை தந்தார். அப்பொழுதுதான் நடிகர் அர்ஜுனுடைய மகளும் அந்த சைபவர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதன் போது இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அதன் பின்னதாக அர்ஜுனுக்கும் அந்த நிகழ்ச்சியின் போது உமாபதியை ரொம்பவே பிடித்து போனதால இருவரும் காதலினை தங்களுடைய தந்தையிடம் கூறிய வேளை அர்ஜுனும் அதற்கு ஓகே சொல்லி உமாபதியுடைய குடும்பத்தினருடனும் பேசி ராமையாவுடன் சம்பந்தம் பேசி இருவருக்கும் நிச்சயதார்த்தத்தை கொண்டாடி அதன் பின்னதாக திருமணம் எப்பொழுது என்று அறிவித்து திருமணமும் முடிந்து தற்பொழுது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற விடத்து அர்ஜுன் நடிப்பில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் ஏழுமலை. இந்த படத்தில் நடிகர் அர்ஜுன், சிம்ரன், மும்தாஜ் போன்ற நட்சத்திரங்கள் நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படமானது வெளிவந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றி படமாக அமைந்தது. இதன் பின்னதாக அவர் சினிமாவில் பல்வேறு திரைப்படங்களை நடித்து இன்று அவர் ஒரு தயாரிப்பாளராகவும், ஆகவே இப்படி அவர்கள் திருமணம் செய்த பின்னதாக தன்னுடைய மாப்பிள்ளைக்கு, அதாவது தன்னுடைய மகளை திருமணம் செய்த உமாபதிக்கு பரிசு ஒன்றை வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருந்த நிலை அவர் கூறிய அந்த பரிசு என்னவென்று பார்த்தால், தான் இயக்க போகின்ற ஒரு படம் தான் ஏழுமலை டூ என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக தன்னுடைய மருமகன், அதாவது உமாபதியை நடிக்க வைக்க இருப்பதாகவும் அவருக்கு ஜோடியாக தன்னுடைய மகளையே ஐஸ்வர்யாவையே நடிக்க வைக்க இருப்பதாகவும் இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரம் ஒன்றில் அர்ஜுனும் வருவதாகவும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனினும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த திரைப்படம் அர்ஜுன் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவருமா என்பது தொடர்பில். இவ்வாறு மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரையில் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.